ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பிராண்டு தான் வந்து எப்போவுமே நான் வாங்குவேன், ட்ரிபிள் எஸ் உளுந்துன்னு சொல்லிட்டு இட்லிக்கு. இந்த டைமும் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்ததில் இப்போ இது வந்து எட்டு உழக்குக்கு எட்டு உழக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். எட்டு உழக்கு அரிசிக்கு ஒரு உழக்கு உளுத்தம்பருப்பு போட்டு அரைத்தால் போதுமானதுன்னு போட்டிருக்கோம். நான் ஆனால் அஞ்சு உழக்குக்கு அஞ்சு உழக்கு அரிசிக்கு ஒரு உழக்கு அரிசி தான் போடுவேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் பேக்கெட் பிரித்தேன். பிரித்து பார்த்தாக்கா இந்த உளுந்தில் ஃபுல்லாக முழு உளுந்தோட வெறும் அரை உளுந்து தான் அதிகமாக இருக்குது. மூணு பங்குக்கு மேலே வெறும் அரை உளுந்து தான் இருக்குது. அரை உளுந்துனா நம்ம கடுகில் கலப்போம் பார்த்திங்களா, அந்த அரை உளுந்து தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி பேக்கெட்டுக்குள்ளேயே இவ்வளவு சீட்டிங் பண்ணாங்கன்னா நம்ம எப்படி வாங்கிறது ஒரு பொருளை? பேக்கெட் பிரித்து பார்த்தா இப்படி இருக்குது. இதில் இப்போ நான் வந்து மூணு உழக்கு அரிசிக்கு ஒரு உழக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். எப்படி வருதுன்னு தெரியாது. இப்போ பாருங்கள், இப்போ நான் பாக்கெட்டை கொட்டி காட்டுறேன் உங்களுக்கு. பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், எல்லாம் உடச்ச உளுந்து தான். முழு உளுந்தை விட எல்லாம் உடச்ச உளுந்தாக தான் இருக்குது. இப்படியெல்லாம் ஏமாத்தினா நம்ம எந்த பொருளை நம்பி வாங்கிறது? பாக்கெட்டே பிரிக்காமல் இருந்தது. இப்போ இதை பிரித்து கொட்டும்போது பார்த்திங்கன்னா பாருங்கள், எவ்வளோக்கும் அரை உளுந்து தான் இருக்குது. முழு உளுந்தை விட அரை உளுந்து தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம போய் எங்கே வாங்கினோமோ அந்த கடையில் போய் கேட்டாக்கா இது எங்கள் ஃபால்ட் இல்லை, பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? இது நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். ம் கேட்டோம்னா எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், இனிமேல் எந்த பொருளை வாங்கினாலும் நாம் ஏமாந்து தான் போகணும். பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத நம்ம போயா பார்க்க முடியும்? நாம் பார்த்து எடுக்கணும்னு தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கே போகிறோம். அங்கே இருக்கிற பொருளையும் இப்படி இருந்தால் நம்ம எப்படி தான் பொருள் வாங்குறதுன்னு எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். Thank you.